என் பெயர் சா சாருகலா. நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது 50 திருக்குறள் சொல்ல போகிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தான் நிலர்மிசை நீண்டு வாழ்வாய். பிறவி பெருங்கடல் நீந்துவாய் நீதான் இறைவனடி சேராத துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விசும்பின் துள்ளி நல்லார் மாற்றங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. நீரென்று அமையாது உலகென்று யார் யார்க்கும் வானென்று அமையாது ஒழுக்கு. துறந்தார் பெருமை துணை கூறி வைத்து இறந்தாரை எண்ணிக் கொன்றாற்று. குழல் நீதி யாழ் நீதி என்பதால் மக்கள் மலைச்சொல் கேளாதவர் தந்தை மகற்கும் ஆற்றும் நன்றி அவையது முந்திருப்பச் செயல். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோர் என கேட்ட தாய். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. உடைமையில் இன்மை விருந்தோம்பல் ஓம்ப மடமை மடவார்கண் உண்டு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது.
கத்துது அப்படியே முடியல. அந்த மாற்றி மாற்றி இது சின்ன நிகழ்ச்சி தான்.
காலத்தினால் செய்த நன்று சிறிதெனினும் நாணத்தின் மான பெரிது.
எதுக்கே அப்படின்னா ரெசிடென்ட் ஸ்கூல் சொன்னால
பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலிற் பெரிது. உதவி வரைதன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து.
நான் பண்ணிட்டேன், மெயின் கேமரா நான் வந்துட்டேன், யோசிச்சேன்.
நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
என்ன சொன்னேன், மெயின் கேமரா எடுத்து கொஞ்ச நேரம் எடுத்துட்டு இருந்தேன்.
எழுமை எழு பிறப்பும் உள்ளவர் தங்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு.
இந்த கேண்டிடேட்லாம் ஒன்றா எடுத்துருவாரு. எடுத்து முடிச்சு சும்மா அதை வீடியோ பண்ணிட்டாங்க.
அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும்.
எடுத்து முடிச்சு நான் உங்களை மாற்றி விடணும்.
எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து.
சேரு சேருன்னு சொல்லிட்டு இருந்தாரு. கார் வந்துருச்சுல, சேரு சொல்லிட்டு
ஒருமையில் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமை மேமா புடைத்து யாகவாறாயினும் நாவாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிருக்கப்பட்டு.
கேண்டிடேட் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டேன். அது என்னமோ எம்மா 4 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு 2 மணி வரைக்கும் ஓடுதுங்க.
தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.
சார் என்ன பண்றாருமா, 2 பேட்டரி காலி ஆயிடுச்சுன்னு எடுத்து ஒயர் சொறி விட்டேன்.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
நீ எம்மா நேரம் இருறா, ரெக்கார்டு மட்டும் போட்டு விட்டேன்.
ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இருந்து பிறப்பாய் விடும்.
கார்டு 4 கார்டு, ஒரு கார்டு நம்மளுக்கு, ஒரு கார்டு வெளில வாங்கிட்டேன்.
அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரைப் பொறுத்தல் தலை.
காலுக்கு 2 கார்டுக்கு கேமரா விட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிச்சுட்டு இந்த பாட்டு வர கேட்டுட்டே இருக்காரு அந்த மனுஷன்.
இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையில் வன்மை வடவார் பொறை. நிறைய உடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும்.
நான் யூரின் என்னை மாற்றி விட்டா நீ அப்படியே நின்றுக்குவ, கேண்டிடேட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு என்னை மாற்றி விட மாட்டேன்.
சொல்லுக சொல்லின் பயனுடைய சொல்லற்க பயனில்லாச் சொல்.
கண்டிப்பாக வந்துடுவேன் நான்.
தீயவை தீய பயத்தாலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும்.
அரை மணி நேரம் கழிச்சு வந்தாருங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கேண்டிடேட் எடுத்துட்டேன், அப்புறம் வந்துட்டேன்.
களவினால் ஆகிய ஆக்கம் அளவு இறைந்து ஆவது போலக் கெடும்.
அப்புறம் மாற்றி விடணும், நீ பாவம், நீ எது கேண்டிடேட் இல்லை அப்படின்னாரு.
நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
என்ன இது இவரு நம்ம சார் தான்.
சிறை காக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை.
கொஞ்ச நேரம் எடுப்பேன், கொஞ்ச நேரம் உட்காந்துக்குவேன். இந்த டான்ஸ் ஆனால் எவ்வளோ நேரம் இருப்பேன்? அந்த ஓரத்தில் நிற்பேன், நான் அந்த ஓரத்தில் நிற்பேன்.
எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழுப்பிறங்க பண்புடை மக்கள் பெறின்.
நின்றுட்டு ரெண்டு பேரும் கொஞ்சம் 30 செகண்டு கட்டு, 30 செகண்டு கட்டு.
அல்லவை தேய அறம் பெறும் நல்லவை நாடி இனிய சொல்லின். ஒழுக்கம் உடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கும் வாயால் சொலன் உலகத்தோடு ஒட்டப் பழகல் பழகற்றும். தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு.
மறுநாள் ஸ்கூல் பிரின்சிபல் கூப்பிட்டு டீச்சர்ஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக காணிக்கை வைக்கணும்னு முடிஞ்சு முடிஞ்ச அமௌண்ட் எடுத்து அது ஒரு செக் கிறுக் கிறுக் கிறுக்குன்னு என்ன
அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூமியர் கண்ணும் உள. களவின்கண் கச்சிய காதல் விளைவின்கண் வியா விழுமம் தரும்.
கையில் கேஷ் ஆகும் கொடுக்கணுமே, செக்காக தான் பாருங்க, கேஷாக இருக்காது.
செய்யாமல் செற்றார்க்கு முன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும்.
அப்புறம் கார்டில் மாற்றி
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடையார் ஏனுமிலர். ஞாலம் கருதியிலும் கைகூடும் காலம் இடத்தால் செயின் அஞ்சாமை அல்லால் துணை வேண்டாம் எஞ்சாமை எண்ணி இடத்தால் செயின் நன்மையும் தீமையும் நாடி நலன் புரந்த தன்மையான் ஆளப்படும். காலம் கருதியிலும் கைகூடும் காலம் ஞாலம் கருதியிருப்பர். நன்றி.